Devotee Nation நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா 25 நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய சுக்கிர பயிற்சி அக்டோபர் 12ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா 1 minus, 2 minus, 3 minus, 4 minus. First minus அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே 2 மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது. 4 மைனஸ் ஆகிடும். இந்த 4 மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் 12ஆம் தேதி முதல் நவம்பர் 6ஆம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் 12 முதல் நவம்பர் 6 வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால் எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். dhanusu rasi. அன்பிற்குரிய dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதியான பாதகாதிபதியான சுக்கிரன், ஆறாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 12ல் வந்து மறையிறாரு அப்படின்ட்டு ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் குருவின் பார்வையில் வராரு, சனியின் பார்வையில் வராரு. குடும்பம் சார்ந்த கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், வீடு மனை சார்ந்த எதிரிகள் போன்ற விஷயங்களால் ஏற்பட்ட மன உளைச்சலை களைவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். களத்திரக்காரகன் விரயஸ்தானத்தில் வரதுனால உங்களுடைய திருமண பந்தத்தில் முறிவு ஏற்பட்டிருந்தது. அந்த திருமண பந்தத்திலிருந்து வெளியேறின உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்காருன்னா இப்போ அந்த சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொந்தரவு கொடுக்கக்கூடிய அந்த நபர் இப்பொழுது அடங்கக்கூடிய, அதாவது உங்கள் பிரச்சனைக்கு தலையிட மாட்டார், பிரச்சனையை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சுக்கிரன் 4ஆம் வீட்டு அதிபதி 1, 4 கூடிய குரு சுக்கிரனின் பார்வையில் வர்றதுனால வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுக்கு நகைகள் வாங்குவது, வைர நகைகள், தங்க நகைகள் இந்த மாதிரி வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குறது, வீட்டையே வாங்குறதுக்கு உண்டான முயற்சி எடுப்பது, வீட்டை வந்து அப்படியே டிசைன் மாற்றுறது, பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறது. ஸோ செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படாது, நிம்மதியான உறக்கம் வரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏன் அப்படின்னா ராசிநாதன் குருவின் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால தூக்கத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளை களைவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். இத்தனை நாளாக சார் நாங்கள் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டு கூட எங்களுக்கு தூக்கம் வரலன்னு எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தியாக நான் சொல்வது, உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரக்கூடிய நாட்களாக இந்த மாதம் இருக்கும். 25 நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு 18 நாட்கள் நிம்மதியாக இருப்பீங்க. மீதி 7 நாட்கள் மட்டும்தான். அந்த 7 நாட்கள் என்ன காரணம்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக தேவையற்ற வாக்குவாதங்கள், விமர்சனங்கள் வரக்கூடிய சூழ்நிலை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா அஃபீஷியலாக டென்ஷன் ஜாஸ்தி, பதட்டம், அதாவது ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? உங்கள் ஆஃபீஸில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, உங்கள் ஆஃபீஸில் பதட்டம் இருக்குது, உங்கள் ஆஃபீஸில் டென்ஷன் இருக்குது.
ஆஃபீஸ் விஷயத்தை வீட்டில் பேச முடியல, அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் செவ்வாய் பெயர்ச்சியானதற்கு பிறகு அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே இரண்டாம் இடத்திற்கு நீச்ச செவ்வாயின் பார்வை வருகின்ற பொழுது குடும்பத்தில் செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கும், விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சியில் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா, குறிப்பாக அங்கே கணவன் மனைவி உறவில் நாங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டோம், அதுக்குள்ளேயும் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ர தெய்வமான பெருமாளை, அதாவது பெருமாளில் வந்து உக்ர தெய்வம் இருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரசுராமர். பரசுராமரை வழிபட வேண்டும். பரசுராமருக்கு தனியாக கோயில் கிடையாது. இங்கே சென்னைக்கு பக்கத்தில் பெரியபாளையத்தம்மன்னு ஒரு கோயில் இருக்குது, பெரியபாளையம்னு. பெரியபாளையத்திலே வந்து பரசுராமருடைய ஒரு சந்நிதி இருக்குது. அந்த சந்நிதிக்கு போயிட்டு வாங்க. dhanusu ராசியில் பிறந்தவங்க அந்த பரசுராமர் சந்நிதிக்கு நீங்கள் பிறந்த கிழமையில், நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தால் செவ்வாய்க்கிழமை போகணும், புதன்கிழமை பிறந்தால் புதன்கிழமை போகணும். அந்த கிழமையில் அந்த சந்நிதிக்கு போயிட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அங்கே அர்ச்சனையெல்லாம் பண்ண வேண்டாம், வெறும் அவரை தரிசனம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற உங்களுடைய வாழ்க்கை துறையின் பிரச்சனைகளிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு பரசுராமனின் அருள் அவசியம் தேவை. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் 11, 12லாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் 12 விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் 12 ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த 25 நாட்கள் அக்டோபர் 12 முதல் நவம்பர் 6 வரை இந்த 25 நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உட்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் 300 வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள்.
அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.